to my channel. வணக்கம் நீங்க அபி டிவி லைவ்ல நாம பாக்க போறது நெல்லையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 100 குடும்பங்களுக்கு அர் ரஹீம் ஹஜ் சர்வீஸ் சார்பில் நிவாரண பொருட்களை எஸ்டிபி கட்சி மூலமாக வழங்கினர் அந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம் அர் ரஹீம் ஹஜ் சர்வீஸின் அதிரடி சேவை குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க வாங்க இப்ப வீடியோ போக போலாம் நெல்லை மாவட்டத்தில் கடந்த வாரம் பெய்த கனமழையினால் மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டது இந்த நிலையில் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஹர் ரஹிம் சர்வீஸ் ஆனது செயல்பட்டு வருகிறது அவர் அந்த நிறுவனத்தின் சார்பாக மலை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதற்காக நூறு குடும்பங்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை சர்வீஸ் வாட்டர் ஹனிபா ஆகியோர் எஸ்டிபிஐ கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் கனி மற்றும் எஸ்டிபிஐ கட்சியின் நிர்வாகிகளிடம் வழங்கினர் மாவட்ட தலைவர் சாகுல் ஹமீத் உஸ்மானி எஸ்டிடியூ வழக்கறிஞர் மாவட்ட தலைவர் ஆரிப் பகுதி தலைவர் ஹக்கீம் முன்னாள் பாலை தொகுதி தலைவர் சலிம்தன் வழக்கறிஞர் ஹனிபா ஜவுளி கவுலத் உட்பட எஸ்டிபிஐ கட்சியின் நிர்வாகிகள் ஏராளமானோர் உணர்ந்தனர் இதைத் தொடர்ந்து நிவாரணப் பொருட்களை பெற்றுக்கொண்ட எஸ்டிபிஐ கட்சியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சென்று அவர்களுக்கு உதவிட தயார் நிலையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது பதினைஞ்சு ஆண்டுகளாக இயங்கிட்டு இருக்கோம் இப்போ நாங்களும் ரெண்டு பேரும் இன்சார்ஜ் நானும் பசியில் இருந்துகிட்ருக்கோம் இப்போது சமீபத்தில் பாதிக்க இந்த மலையெல்லாம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்கள் நிறுவனத்து சார்பாக நிவாரணப் பொருட்கள் நம்ம வழங்கிருக்கோம் வழங்க விடுவோம் அது எப்படி இது பண்ணும் தெரியாமல் நம்ம ஃபில்டர் பண்ணிட்டுருக்காங்க எஸ்டிபிஎஸ்க்காங்க அவங்க மூலயமா நம்மளும் எஸ்டிபியில் இருக்கோம் அவங்க மூலயமாக நாங்கள் அவங்க நிவாரண பொருட்கள் அவங்களுக்கு கொடுக்க அவங்க வந்து யாருக்கு என்ன பார்த்து ஃபில்டர் பண்ணி அவங்க நல்லபடியாக கொடுப்பாங்க இது முதல் கட்டமாக இது கொடுக்குறோம் ரெண்டாவது தருவான் அடுத்தா நிறைய பண்ணுவோம் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக மேலப்பாளையத்தில் அர்றகிம் அச்சரி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது சமீபத்தில் ஏற்பட்ட மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை அவருடைய துயர நிலைகளை கண்டு அரகி அச்சரி சார்பாக நிவாரணம் வழங்க வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்து எஸ்டிபி கட்சியை அணுகி முதல் கட்டமாக நூறு கிட்டுகளை அவர்கள் எங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள் அவருடைய இந்த நிறுவனம் மேலும் மேலும் வளர பொதுமக்கள் பிரார்த்திக்க வேண்டும் நாங்களும் என்னுடைய கட்சியின் சார்பாக அவருடைய நிறுவனம் வளர நாங்கள் பிரார்த்திக்கின்றோம் எஸ்டிபியை பொறுத்தவரையில் இன்றோடு பதினோரு நாட்களாக தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திருநெல்வேலி தூத்துக்குடி போன்ற பகுதிகளில் நேரடியாக சென்று நாங்கள் கள ஆய்வு செய்து அவர்களுக்கு நேரடியாக இந்த பொருட்களை ஒப்படைக்கின்றோம் அந்த அடிப்படையில் அர் ரகிம் சர்வி சார்பாக அவர்கள் முதல் கட்டமாக நூறு கிட்டுகளை எங்களிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள் இதை நாங்கள் உரிய மக்களிடம் ஒப்படைப்போம் என்று இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன் எஸ்எஸ்ஏ கனி மாவட்ட பொதுச் செயலாளர் எஸ்டிபி கட்சி நெல்லை மாநகர் மாவட்டம்